Welcome to வாழ்க்கை வழிகாட்டி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியா கலெக்டர் ஒரு brown queen, ஒரு பெண்ணை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பெண்ணை எங்கே வைரல் ஆகிறாங்கன்னு பொறுத்து ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன் பற்றி கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம். கும்பமேளான்னு ஒரு ஃபங்க்ஷன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. இந்தியாவில் நாலு இடத்துல செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. எங்கெங்கே பார்த்தீங்கன்னா அலகாபாத், ஹரித்வார், நாசிக், உஜ்ஜைன், இந்த நாலு இடத்துல நல்லா கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதுவும் அலகாபாத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மூணு ஆறு, யமுனை, கங்கை, சரஸ்வதி, மூணு ஆறு சேர்றதுல நல்லா கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அந்த அந்த ஃபங்க்ஷன் எதுக்கு நடத்துகிறாங்கன்னா, அந்த கடலை குளிச்சுன்னா சாகாவரம் பெறும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் உண்டு. அதுக்கு ஒரு புராண கதைகள் உண்டு. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடையிறாங்க. அந்நேரம் அமிர்தம் கிடைக்குது. அந்த அமிர்தத்தை வந்து இவருங்க எடுத்துட்டு போயிறாங்க. யார்? அசுரர்கள் வந்து எடுத்துகிட்டு போயிறாங்க. அதை திரும்ப பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு போய் திரும்ப கருடால் ஒரு மூலம் போய் திரும்ப எடுத்துகிட்டு வருவார். அந்நேரம் எடுத்துகிட்டு வரும்போது அது வந்து அந்த அமிர்தம் வந்து நாலு இடத்துல கொஞ்சம் சிந்திருக்குது. அதுதான் அந்த நாலு இடம். அதை தான் நான் கும்பகோணம் விழாவை கொண்டாடுறாங்க. அங்கே கடல் அந்த சாரி அந்த ஆற்றுல குளிச்சா நம்மளை சாக வரம் பெறுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம் உண்டு. ஸோ அந்த நாள் தான் அந்த அந்த ஃபங்க்ஷன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இந்த brown queen monalisa Bhosle வந்து இது ருத்ராட்ச் விற்க போகிறாங்க. அவங்களோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பதினாறு தான். சின்ன குழந்தை தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தன் சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகணுன்னே அந்த பொண்ணு வைரல் ஆகிட்டாங்க. ஸோ வைரல் ஆனோடனே என்னாச்சுன்னா, போகிற வர எல்லா யூடியூபர், போகிற வர பப்ளிக் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாங்க. ஸோ இதனால அந்த பொண்ணு வந்து எங்கேயுமே போக முடியல. அவங்க கூடாரத்தில் போனாலும் உள்ளே போய் இல்லீகலாக போயிருக்கிறாங்க. ப்ரைவசி இல்லாமல் நிறைய எடுத்துகிட்டு அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால அவங்க அந்த இடத்த வந்து அவங்க தாத்தா வர சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவங்க சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த சொந்த ஊருக்கு அவங்களால ட்ராவல் கூட பண்ண முடியல. அந்த அளவுக்கு சுற்றி பப்ளிக் வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக வந்து கண் எல்லாருமே அதாவது வாண்டடாக ஃபோர்ஸ் பண்ணி செல்ஃபி எடுக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தை ஒரு நல்ல ஒரு கிராண்டாக ஒரு சாமி கும்பிட வந்த இடத்துல போய் இந்த மாதிரி இல்லீகலாக மூவ் பண்ணுறது ரொம்ப ஒரு ஒரு வன் வன்கொடுமைன்னு சொல்லலாம். அவ்வளோ கேவலமான விஷயம். அந்த பொண்ணு எதுக்கு அந்த ஊருக்கு வராங்க? ஒரு சின்ன அந்த ருத்ராட்ச விற்கிறக்காண்டி வராங்க. ஒரு கோடிக்கணக்கான மக்கள் வரும்போது இந்த ருத்ராட்ச டெய்லி செல்லானா ஒரு ரூபா ரெண்டு ரூபா ப்ராஃபிட்காண்டி அந்த இடத்துக்கு வராங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறக்காண்டி வந்து நிற்கிறாங்க. அந்த பொண்ணை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காங்க பப்ளிக். இது ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஒரு புண்ணிய ஸ்தலம், கடவுள் கும்பிட போகிறவங்க அந்த இடத்துல போய் இந்த மாதிரி பண்ணுறது எவ்வளோ கேவலமான விஷயம். ஸோ இந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க, பண்ணவும் கூடாதீங்க. அது ஆக்சுவலாக நம்ம இது பக்கம் நடக்குதுல, நார்த் இந்தியன் பக்கம் தான் நடக்குது. ஆனாலும் ரொம்ப தப்பான விஷயம். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.